பொதுக்கூட்ட தீர்மானத்தை சகோதரி மும்தாஜ் அவர்கள் வாசிப்பார்கள் பொதுசிவு சட்டத்தை எதிர்த்து லட்சக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் அணி இந்த மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் இறுதியில் பின்வருவார் பின்வருகின்ற தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன இஸ்லாம் ஆண்களுக்கு விவகாரத்து உரிமையை அளித்திருப்பது போல் பெண்களுக்கும் வழங்கி உள்ளதால் இஸ்லாம் பெண்களுக்கு அநீதி விளைக்கவில்லை என்று நாங்கள் அறிவிக்கின்றோம் சேர்ந்து வாழ முடியாத நிலை மிக சிலரது வாழ்வில் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக உள்ளது இதனால் சில வேலைகளில் கணவனோ சில வேலைகளில் என்றாலும் அதைவிட பெரிய பாதிப்பு விட கூடாது என்பதற்காகத்தான் விவாகரத்தை அனுமதிக்கின்றது விவாகரத்து கிடைக்காது அல்லது அதிக காலம் காத்திருக்க வேண்டும் என்ற நிலை இருப்பதால் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் கொலை செய்வது தினந்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது இஸ்லாம் வழங்கிய எளிதான விவகாரத்து முறையினால் இந்த படுகொலைகள் தவிர்க்கப்படுகின்ற என்று முஸ்லிம் நாங்கள் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் விவாகரத்து பெறுவதற்கு ஒருவர் மீது ஒருவர் பலி சுமத்துதல் கள்ள உறவுகளை ஏற்படுத்துதல் இஸ்லாமிய விவாகரத்து முறையினால் தடுக்கப்படுகிறது என்பதையும் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் பிடிக்காத கணவனின் கணவனுடன் மனைவியும் பிடிக்காத மனைவியுடன் கணவனும் வாழ முடியாத நிலையிலும் பல்லாண்டுகள் விவகாரத்து வழங்காமல் இழுத்தடிப்பதால் இருவதுமே பாதிக்கப்படுகிறார்கள் எனவே பிற மதத்தவர்கள் குடும்ப விவகாரங்களுக்காக கோர்ட் படியேறி தங்களுடைய இளமை பொருளாதாரம் மற்றும் பிள்ளைகளின் நலன் போன்றவற்றை இழந்து அலக்களிக்கப்பட்டு வருவதை கண்கூடாக காண்கிறோம் இந்த முறையானது பெண்களுக்கு பாதுகாப்பானது அல்ல என்பதால் நீதிமன்றங்களின் அதிகார வரம்பில் இருந்து பிற சமய மக்களின் விவகாரத்து உரிமையை நீக்க வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் பலதார மதத்திற்கு முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு அனுமதி இல்லை என்று போலித்தரமாக சொல்லிக் கொண்டு சின்ன விட வைத்துக் கொண்டு பெண்களுக்கு அனைதி இழைப்பதை தண்டனைக்குரிய குற்றமாக ஆக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் ஆண்களில் சிலர் கண்ட பெண்களுடன் விபச்சாரம் செய்து மனைவர்களுக்கு துரோகம் இழைக்கின்றார்கள்

திருமணம் செய்யாமல் பலருடன் படுக்கையை பகிர்ந்து கொண்டு ஏமாற்றப்பட்ட குஷ்பு கௌதமி போன்றின் நிலைமை மற்ற எந்த பெண்களுக்கும் ஏற்படக்கூடாது என்று மத்திய மாநில கேட்டுக்கொள்கிறோம் இஸ்லாம் விவாகரத்து முறையே சிறந்தது என்றும் பொது சிவில் சட்டம் அறவே இந்தியாவிற்கு சாத்தியமற்றும் என்பதை முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் புரிந்து கொள்ள உதவும் வகையில் பொது சிவில் சட்டத்தை பற்றிய விவாதத்தை துவக்கி வைத்த நமது பாரத பிரதமர் மோடிக்கும் பாஜாக்க எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் பல்வேறு மத இன பண்பாடு கலாச்சாரம் கொண்ட இந்த இந்திய மக்கள் அனைவருக்குமே ஒரே மாதிரியான சிவில் சட்டம் என்பது நடைமுறை சாத்தியமற்றது என்பதை ஒரு மனதாக நாங்கள் கூறுகின்றோம் எங்களது குடும்ப விவகாரங்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் பல பெண்களின் வாழ்வை சீரழித்த மோடி கடுமையான எச்சரிக்கையாக கூறிக்கொள்கின்றோம் கொள்கின்றோம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி